வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி இப்போ நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். அனைத்திற்கும் உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவு தான் யார் என்று நிரூபித்து காட்டக்கூடிய நேரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆமாம், தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான, வேறு எங்கும் இதுவரை நீங்கள் கேட்காத மிக துல்லியமான கணிப்புகளை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா, நம்ம பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் கொடுக்கும்போது அந்த கொடுப்பதற்கான காரணம் என்னன்னா, அந்த ராசிக்காரர்கள் எல்லா காலநிலையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கணும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான காலமாக இருக்கணும். அதாவது லாபத்தை அடையலனாலும் பரவாயில்ல, நஷ்டத்தை அடையாமல் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு சரியான பாதைக்கு செல்ல வேண்டும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா கிரகநிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், அதற்கான பலன்களும் மாறி மாறி கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நிரந்தர முன்னேற்றத்தை தான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஒரு மனிதனாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? நீங்கள் சொல்லுங்கள். நம்ம லைஃப் நல்லபடியாக இருக்கணும், வாழ்க்கை எதிர்காலம் நல்லபடியாக அமையணும். இதை ஒன்றை தாண்டி வேறு என்ன நம்ம யோசிச்சிட போகிறோம்? ஆனால் அந்த நல்ல வாழ்க்கைக்காகவே இன்றைக்கி நம்ம எவ்வளோ போராட வேண்டியது இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், தடைகள். தடைகள் அப்படின்னு உடனே தனுசு ராசிக்காரங்க டக்குன்னு பார்ப்பாங்க, திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அதிகமாக தடைகளை சந்திப்பவர்களே இந்த ராசிக்காரர்கள் தான். தடை, தாமதம், இது எல்லாமே தடங்கள், இது எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பழகி போயிடும். அதெல்லாம் போய் சொன்னீங்கன்னா அவங்க பெருசாகவே எடுத்து மாட்டாங்க. இதெல்லாம் லைஃப்பில் நான் பார்த்து பார்த்து பழகிருச்சுங்க அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் எது போன்ற கிரகநிலைகள் வேலை செய்ய இருக்குது, எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க இருக்குது, இது இவர்களுக்கு சாதகமாக அமைய போதா இல்லை இவங்க எச்சரிக்கையாக இருக்கணுமான்ற எல்லா தகவல்களிலும் இந்த பதிவை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி ஆடி பதினெட்டை முன்னிட்டு ஒரு பெரிய ஆஃபர் விட்டுருக்கோம். இந்த சாம்பிராணி பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு மகாமேரு சங்கு ஒன்று முற்றிலும் இலவசம். அதனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ராஜ கோமதி சக்கரம் ஒன்று, விஷ்ணு சக்கரம் இரண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு குன்றின் மணி, சிவப்பு குன்றின் மணி பதினோரு எண்ணிக்கையில். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ. ஆடி பதினெட்டை முன்னிட்டு பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு, சரிங்களா? அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த ஆஃபர் வரக்கூடிய சனிக்கிழமை வரை மட்டும்தான், ஆடி பதினெட்டு வரை மட்டும்தான், சரிங்களா? சரி, இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவை பார்ப்போம். ஐயா, வரக்கூடிய இந்த மாதம், அதாவது ஆடி பதினெட்டு, அது இந்த மாதமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மாதம் தான். அது மட்டும் இல்லாமல் ஆடி பதினெட்டும் வருது. இந்த சக்தி வாய்ந்த நாட்கள் நம்ம எப்படியெல்லாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நம்ம நேரத்தை ஒதுக்கி சக்தி வாய்ந்ததாக கொடுக்குறோமோ பல மடங்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்க தற்பொழுது ஆன்மீகம் ரீதியாக நிறைய தேடல்கள் உருவாயிருக்கும், இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எது போன்ற அமைப்புகள், ஒன்பது கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவான் குரு பகவான் ரொம்ப முக்கியமான ஒரு அவருடைய பலத்தை அவருடைய அவருடைய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பார். அதாவது எப்படின்னா, ஜாதகருக்கு பணமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், மன மகிழ்ச்சியாக இருக்கட்டும், அறிவு கொடுக்கறதா இருக்கட்டும், திறமையை கொடுக்கறதா இருக்கட்டும், ஞானத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் சிறப்பாக கொடுக்கக்கூடிய குரு பகவான் ஒரு பக்கம் இருந்தாலும் கூடவே சுக்கிர பகவான் இருக்கார். ஆனால் ஏழு என்பது சுக்கிரனுக்கு சிறப்பான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போ கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாம் தனுசு ராசியில திருமணமானவர்களுக்கு தற்பொழுது ஏற்பட்டிருக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, ரொம்ப அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும்னு நினைப்பாங்க. ஒரு லெவல் வரைக்கும் தான் அவங்க அப்படியே சாந்தமாக இருப்பாங்க. ரொம்ப சீண்டுனா பயங்கர கோபத்துக்கு ஆளாவாங்க. இது பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுடைய குணங்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கை ஆடம்பரமாக இருக்கணும், ஜொலிக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். நம்ம வந்து அப்படியே பார்த்தா ஜொலிக்கக்கூடிய லைஃபாக இருக்கணும். அந்த அளவுக்கு எதிர்காலத்தின் மீது அதிக திட்டங்கள் கொண்டவர்களில் இந்த ராசிக்காரர்களும் ஒருத்தர். சரிங்களா? தன்னுடைய ஒவ்வொரு வாழ்க்கைக்கான முடிவுகளையும் திட்டமிட்டு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க. ஆனால் என்னன்னா, இவங்க சரியாக தான் யோசிப்பாங்க. லைஃப்பில் இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க, இவங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள்னு சொல்லி இவங்க முடிவெடுக்கக்கூடிய நேரத்தில் நடுவில் உள்ளே பூந்து பூந்து இவங்க மனசை குழப்பத்துக்கு கொண்டு போய் கொண்டு போய் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாம் தனுசு ராசிக்காரருடைய லைஃப்பில் பெரும்பாலும் இவர்கள் பார்த்த சில விஷயங்கள். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரர்கள் பெண்கள் பெண்களிடம் பேசும்போது கவனமாக பேசணும். இதே தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் ஆண்களிடம் பேசும்போது கவனமாக இருக்கணும், கவனமாக பேசணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஆண் பெண் வெளிநபர்களிடம் பேசும்போது, வெளிநபர்களிடம் நான் சொல்கிறேன், முன்பின் தெரியாத ஆண்களிடமோ முன்பின் தெரியாத பெண்களிடமோ பேசக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் கவனமாக பேச வேண்டும். என்ன விஷயமோ அதை மட்டும்தான் பேசணும். சரிங்களா? அல்லது இங்கே மற்றவங்களுடைய பிரச்சனைக்காகவோ இல்லை மற்றவங்க வந்து இல்லை மற்றவங்களுக்கான சில விஷயங்கள் பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி முன்பின் தெரியாத ஆண்கள் பெண்களிடமோ பெண்கள் ஆண்களிடமோ உதவி செய்கிறேன்னு சொல்லி முன்பின் தெரியாத நபர்களிடம் ஆழம் தெரியாமல் காலை விட்டுவிட வேண்டாம். ஏன்னா இந்த நேரத்தில் ஆண்களுக்கு பெண்கள் நட்பு ரீதியாக அறிமுகமாவாங்க, பெண்களுக்கு ஆண்கள் நட்பு ரீதியாக அறிமுகமாவாங்க, ஹெல்ப் கேட்பாங்க, உதவி கேட்பாங்க. நீங்களும் அவர்களுடைய சூழ்நிலை என்னன்றதை முழுமையாக ஆராய ஆராயாமல் அவசரப்பட்டு சில விஷயங்களில் இறங்குனீங்கன்னா அது நாளைக்கு உங்களுக்கு பேர் கெட்டு போகும். அதாவது உங்களுடைய பேரை கெடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த பழகக்கூடிய பேசக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனமாகவே இருக்கணும். சரிங்களா? அதே போல் தாய் தந்தை உடல்நிலையில் ஏதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா சின்ன ஒரு சிம்டம் தெரிஞ்சாலும் உடனே அவர்களை கூட்டிகிட்டு போய் மருத்துவர்களிடம் பார்த்து அவர்களுக்கான உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே போல் வீட்டுக்காக செலவு செய்யக்கூடிய இந்த திருமணமான, குறிப்பாக தனுசு ராசியில் திருமணமாகி குடும்பஸ்தனெலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே செலவு பத்து ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு செலவு ரெடியாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் செவ்வாய் செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். மன்னிக்கணும், செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்போ பாருங்க, இந்த காலகட்டம் அதான் நான் சொன்னல, பத்து ரூபா சம்பாரிச்சா பதினஞ்சு ரூபாய்க்கு செலவு ரெடியாக இருக்கும். பத்து என்பது புதனுடைய வீடு. புதன் வீட்டில் செவ்வாய் இருப்பது பகை. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடுவீர்கள், சண்டைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஏன் சில நேரங்களில் நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கிட்டேயே சண்டைக்கு போவீங்க. இந்த நேரத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும், அவங்கக்கிட்டேயே கா கருத்து முரண்பாடுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் குழந்தைகள், தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகள் வெளியில் விளையாட போகிறாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் மீது ஒரு கண் இருக்கணும். அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே விளையாடுறாங்க அப்படின்றது எல்லாமே கூர்ந்து கவனிக்கணும் பெற்றோர்கள். சரிங்களா? பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு. சின்ன சின்ன தொழில் தடங்கல்களையும் தாமதத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். வேலை வர மாதிரியே இருக்கும், ஆனால் வேலை கைக்கு வந்து சேராது. சரிங்களா? வேலையில் சிக்கல்கள் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறது. செவ்வாய் ஏழுல பத் பத்தில் அப்படி மன்னிக்கணும் பத்தில் அப்படியே அவர்களுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தொந்தரவு, வேலைக்கான தொந்தரவு கையில் கிடைக்கிற மாதிரி வரும், கிடைக்காம போகும். இந்த சூழ்நிலைகளை தற்பொழுது தனுசு ராசிக்காரர்கள் எதிர்கொண்டுட்டு இருப்பாங்க. சரிங்களா? குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தின் வழிபாடு செய்யாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய லைஃப்பில் எதை தொட்டாலும் ஒரு தடை தாமதத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதுதான் பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு மைனஸு. அப்போ நீங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். குலதெய்வத்தின் ஆலயத்தில் உங்களுடைய பாதங்கள் பட வேண்டும். சரிங்களா? தனுசு ராசிக்காரங்க அது எல்லாமே மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் மனம் உடைந்து காணக்கூடிய, மனம் உடைந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இந்த வருடம் அந்த நவம்பர் டிசம்பர் மாத கட்டத்தில் உங்களுக்கு அது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படும். மனசுடைஞ்சு அப்படியே வெக்ஸாக அப்படியே ம மன அழுத்தத்தில் இருக்கிறதுக்கான சில சூழ்நிலைகள் உருவாகும். ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்கள் பதினொன்றாவது லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். பதினொன்றாம் இடம் என்பது சந்திரனுக்கு நல்ல இடமானு கேட்டிங்கன்னா உண்மையிலுமே பதினொன்று என்பது சந்திரனுக்கு நல்ல இடம்தான். இந்த நல்ல இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருமானத்தையும் தொழிலையும் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான திட்டங்களையும் உங்கள் மனதில் உருவாக்க செய்வார். கணவன் மனைவிக்கிடையே உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். மகிழ்ச்சியான எண்ணம், மனநிலை, உடல் அமைப்பு, நினைத்ததை நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவை எல்லாம் சந்திரன் பதினொன்றில் அமர்ந்து கொடுப்பார். அடுத்து செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்காருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன, செவ்வாய் பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா காரிய தடைகளை உண்டு பண்ணுவார். பாருங்க, ஒரு பக்கம் சந்திரன் நல்லதை கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் செ செவ்வாய் பகவான் பத்தில் இருந்து பத்தாம் வீட்டிலிருந்து அதை வந்து தடைகளை ஏற்படுத்திட்டு இருப்பார். இதனால தான் பாருங்க நான் சொல்லியிருந்தேன், தனுசு ராசிக்காரர்களுக்கு கைக்கு வரும் வாய்க்கு எட்டாமல் போகும். இதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க, சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தற்பொழுது தசாபுத்தி என்ன நடந்துட்டுருக்கு, அதற்கான வழிபாடுகள் பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் எட்டில் இருக்கார். புதன் இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா நல்லது செய்வாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டுக்கு வந்து புதன் ஒரு நல்ல இடம்தான். சரிங்களா? குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பார். பிரிந்து போய் ரொம்ப வருஷமாக தள்ளி இருந்த சில சொந்தங்கள் இந்த நேரத்தில், அதுவும் இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ளே தேடி வருவாங்க. தனுசு ராசி நண்பர்களே, ஆடி மாதம் முடியறதுக்குள்ள சொந்த பந்தங்கள் உங்கள் வீட்டிற்கு வருவார்கள். இதனாலையும் கொஞ்சம் செலவுகள் நடக்கும். தனுசு ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி யாருன்னா புதன் தான். எட்டில் நல்ல இடத்தில் இருக்காரு. அந்த அதாவது நண்பர்கள் உதவி கிடைக்கும். சரிங்களா? ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே மைண்டில் வச்சுக்கிட்டு வேலைக்கான தொழிலுக்கான முயற்சிகளை எடுத்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் யார் என்று நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். சரிங்களா? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், நடு நடுவில் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு உங்கள் மனசில் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய குழப்பங்கள் தான் நல்ல விஷயத்த பண்ணக்கூடிய உங்களுக்கே சில நேரத்தில் நீங்கள் பண்ணுறது சரியாக தப்பான்ற சந்தேகம் உங்கள் மேலேயே வந்துடுது. பாருங்கள், நிறைய டைம் பாருங்கள், உங்கள் மேலேயே நிறைய சந்தேகங்கள் வரும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கே அவங்க மேலே டவுட் வரும். நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கிறோமா, கரெக்டாக செஞ்சுருக்கிறோமா, இது சரியா இல்லை மற்றவங்க கண்ணுக்கு இது தப்பாக படுமா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் ஏற்படும். ஆகவே மனத்தெளிவோடு முன்னேற வேண்டிய காலகட்டம். இந்த பதிவை அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு விஷயம்தான், எந்த கிரக நிலைகள் நடந்தாலும் எந்த கிரக நிலைகள் நமக்கு என்ன பலன்களை கொடுத்தாலும் நல்லதை மட்டும்தான் ஒரு மனிதன் எதிர்பார்க்க போகிறோம். அப்போ ஒரு மனிதனால் நல்லது உள்ளே கொண்டு வர்றது, தன்னுடைய லைஃப்குள்ளே நல்லதை உள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை நம்மளால் எடுக்க முடிஞ்சதை ஒரு மனிதனாக எடுத்து தான் ஆகணும். சரிங்களா? இந்த பதிவு என் அனைவருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.